அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து குமார், வட்டார வள பயிற்றுனர், மானாமதுரை ஊராட்சி மன்றத்தில் வந்திருக்கேன். இப்போ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம். இந்த திட்டத்தில் வந்து நான்கு வேலைகளை வந்து என்ன பண்ணுறாங்க, முதன்மைப்படுத்துகிறாங்க. அப்போ நான்கு வேலைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வேலையாக நமது கிராம கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட இயற்கையாகவே அமையப்பட்ட ஏரிகள், குளங்கள், கால்வாய்களை என்ன பண்ணுது, ஆழப்படுத்துதல் மற்றும் அகலப்படுத்துதல். இரண்டாவது பார்த்து பார்த்தீங்கன்னா, நம்ம கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட நலிவுற்றோர் சமுதாயம் மேம்பாடு அடைய வகையில் திட்டத்தை செயல்படுத்துதல். அது என்ன நலிவுற்ற சமுதாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏழை எளிய மக்களுக்கு வீடு வழங்கும் திட்டம் இருக்கு இல்லையா, அதில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் என்ன பண்ணுறாங்க, தொண்ணூறு நாள் மனித சக்தி நாள் நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி ஏழை எளிய மக்களுடைய விளை நிலங்களிலே என்ன பண்ணுறோம், மண் வரைப்பு கட்டுதல் கொடுக்குறோம். அவங்க வீட்டுக்கு டாய்லெட்டு கட்டி கொடுக்கறது, சரிங்களா. அது போல வந்து மண்புழு உரம் தயார் பண்ணுற ஷெட்டு கட்டி கொடுத்தது. இந்த மாதிரி வந்து தனி தனிநபர் சொத்துக்களை உருவாக்கும். மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊராட்சிக்கு உட்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு தேவையான இணக்கமான சொத்துக்களை உருவாக்குதல். அப்படின்னா என்னது, மகளிர் மகளிர் குழுக்களுக்கு தேவையான இணக்கமான சொத்து அப்படின்னா என்னது, இந்த விபிஆர்சி பில்டிங் இருக்கு பார்த்தீங்களா, அதில் என்ன எங்கேருந்து யார் கட்டி கொடுத்தது, நம்ம மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்திலிருந்து தான் அது கட்டி கொடுத்தது. ஸோ அதுபோல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சிறு தொழில் தொடங்குவதற்கான கட்டிடம் கட்டி கொடுத்தல். இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து மகளிர் சுய உதவி குழுக்கள் இணக்கமான சொத்துக்களை உருவாக்குது. முடிச்சிட்டாங்க.
ஓகே, இப்ப வந்து நம்ம வந்து நாலுகோட்டை ஊராட்சியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு அதோட சமூக தணிக்கை அறிக்கையை வாசிக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது பொதுவான குறைகள் இருந்தாலும் அதை நீங்க சொல்லலாம், அல்லது தனிப்பட்ட முறையில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் நீங்க அதை சொல்லலாம். சரிங்களா? இப்ப நாலுகோட்டை கிராம ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் நிதியாண்டில் மேற்கொள்ளப்பட்ட பணிகளை கிராம ஊராட்சி வள பயிற்றுநர்கள் ஆய்வு செய்த போது இவ்வூராட்சியில் உண்மையில் பணி செய்யாத நபர்களுக்கு பணி செய்ததாக கணக்கிட்டு கூலித்தொகை வழங்கியது கண்டறியப்பட்டது. அவ்வாறு விடுவிக்கப்பட்ட தொகை பதிமூணாயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு. சரிங்களா?
அடுத்த பேரா, நாலுகோட்டை கிராம ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் நிதியாண்டில் மேற்கொள்ளப்பட்ட பணிகளை கிராம ஊராட்சி வள பயிற்றுநர்கள் ஆய்வு செய்த போது இவ்வூராட்சியில் தினசரி பணித்தாளில் மேல் மீள் எழுதப்பட்டு அடித்தல் திருத்தம் பணிக்கு வராத நபர்களுக்கு பணிக்கு வந்ததாக கணக்கிட்டு பண பரிமாற்ற ஆணையில் கூலித்தொகை ரூபாய் ஐநூத்தி அறுபது விடுவிக்கப்பட்டுள்ளது. அதன் விவரம் பெறுமாறு. சரி, அதான் என்னன்னா இது வந்து என்ன மாதிரி இருக்கு பாருங்க, என்ன மாதிரி இருந்து பண மதிப்பு சம்பந்தப்பட்டது அப்படிதானே? அதுல அடித்தல் திருத்தல் இருக்கலாமா? அதான் ஆப்சண்ட் போட்டு என்ன செய்யக்கூடாது. அது எதுக்கு நீங்க ஆப்சண்ட் லேட்டா வரீங்களா? சரிங்களா? சரி, அடுத்த பொருள் மூன்று, நாலுகோட்டை கிராம ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் நிதியாண்டில் மேற்கொள்ளப்பட்ட பணிகளை கிராம ஊராட்சி வள பயிற்றுநர்கள் ஆய்வு செய்த போது தினசரி பணித்தாள்களில் பணிக்கு வருகை புரிந்த நாட்களை விட பண பரிமாற்ற ஆணையில் கூலித்தொகை ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது விடுவிக்கப்பட்டுள்ளது. அதாவது என்னன்னா இது என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்ப வந்து சிலவங்க வந்து மூன்று நாட்டுக்கு தான் என்ன செஞ்சிருப்பாங்க, வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு கூடுதலா ஒரு நாள் ஏறி இருக்கு. சரிங்களா? அந்த மாதிரி வந்து நம்ம நாலுகோட்டை ஊராட்சியில இருந்து ஒன்பது நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபாய் என்ன செஞ்சிருக்கு, ஏறி இருக்கு. சரிங்களா? அடுத்து நாலுகோட்டை கிராம ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் நிதியாண்டில் மேற்கொள்ளப்பட்ட பணிகளை கிராம ஊராட்சி வள பயிற்றுனர் கள ஆய்வு செய்த போது கள மாறுபாடுகள் நிதி இழப்பு ரூபாய் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எட்டு ஏற்பட்டுள்ளது. கள ஆய்வின் போது சிவகங்கை ஊராட்சி ஒன்றியத்தின் ஒனி ஒன்றிய பணி மேற்பார்வையாளர் திரு சிவா மற்றும் திட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமதி தீபா, பணித்தள பொறுப்பாளர் மீனாட்சி ஆகியோர் உடன் இருந்தனர். அதாம இந்த பணிகள்லாம் பண்ணீங்களா?
அப்படியே எடு, சுத்தணும் அப்படியே.
பிலானி பில்லானி கண்மாய் பில்லனியா,
அப்படியே வச்சுக்க.
சரி. அதே மாதிரி பொட்டக்குளம் கண்மாய், அப்ப சிறுகுடி கண்மாய், பனியன் கண்மாய், பனையான் கண்மாயா, சரி.
அப்பப்போ ஃபுல்லாக எடு. இப்படி புடுறா. ஆ, சும்மா சும்மா இப்படி வச்சு அப்படியே இந்த சுற்றி சுற்றி எடு. அப்பப்போ எல்லாத்தையும் எடுக்கணும்.
இந்த பணிகள்லாம் பண்ணீங்களா?
அப்படி இருந்தால் போட்டு அப்பப்போ ம் அப்படியே அப்புறம் ஒரு அப்புறம் நிப்பாட்டிடு.
காலையில எத்தனை மணிக்கு எல்லாரும் வேலைக்கு போனீங்க?
ம்.
ஏழு மணிக்கா ஏழை காலுக்கா? உங்க நாலுகோட்டை ஊராட்சி செயலாளர் என்ன சொல்றாருன்னா, எங்க மக்கள் பொய்யே பேச மாட்டாங்கன்னு சொல்றாரு.
வீடியோ அப்லோட் ஆயிட்டா?
ஏய் பாட்டில் ஏழு மணிக்கு இருக்காங்க.
சரி, ஏமா நம்ம திட்டத்துல மொத்தம் எத்தனை மணி நேரம் வேலை பார்க்கணும்? ஏழு மணி நேரமா? அப்படியா? சரி. ஓ, எட்டு மணி நேரம் வேலை பார்க்கணும், ஒரு மணி நேரம் ஓய்வு, சாப்பாடு டைமா? சரி. இப்ப வந்து எதுக்கு அந்த அளவு கம்மியா இருக்கு? நீங்க வெட்டுற அளவு வந்து இப்ப கம்மியா இருக்கு.
நீங்க வெட்டினதை திருப்பி அளக்க போயிருக்காங்க. நீங்க வெட்டும் போது சரியா இருந்தது, இப்ப அளக்க கரெக்டாக
சரி. ஆ,
இல்லை கரெக்டாக அளந்து விடுவாங்கல்ல, அள அளக்குறதெல்லாம் அங்கே சரியாக அளந்து விடுவாங்க. இப்போ நம்ம வெட்டுறது சரியாக வெட்ட மாட்டோமோ? இல்லை கரெக்டாக வெட்டுவோம். மழை பெஞ்சு அரிச்சிருதுல.
அப்லோட் ஆயிட்டா சார்? அப்லோட் ஆயிட்டா? சரி சரிம்மா. இப்ப எப்படி நான் யார் வாயில இருந்தாலாவது ஒரு நல்ல வார்த்தை வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். என்ன வார்த்தை அப்படின்னா, இனிமேலாவது நாங்க எங்க ஊராட்சியில கொடுக்கப்பட்ட எட்டு மணி நேரத்துல கொடுக்கப்பட்ட அளவை வந்து என்ன செய்வோம்? சரி, எல்லாரும் உறுதிமொழி கொடுத்துட்டீங்க அப்படித்தானே? சரி, நாலு கோட்டை மக்கள் உறுதிமொழி கொடுத்தா கரெக்டா அத கரெக்டா கேட்பீங்க அப்படித்தானே? அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் அளவு மாறுபாடு வராதுல?
குழாயை திருப்பாங்க.
சரி, அதே மாதிரி அடுத்த பேரா, நாலுகோட்டை கிராம ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் நிதியாண்டில் மேற்கொள்ளப்பட்ட பணிகளை கிராம ஊராட்சி வள பயிற்றுனர் கள ஆய்வு செய்த போது இவ்வூராட்சியில் அளவு புத்தகம் பதிவுகளில் ஆய்வு செய்ததில் செய்யப்பட்ட அனைத்து வேலைகளின் அளவு மற்றும் பணி புதுப்பிக்கப்பட்ட மற்றும் முந்தைய கட்டணத்துடன் தற்போது செய்யப்பட்ட கட்டணங்களின் சுருக்கத்தை கூட்டிய பிறகும் பதிவு செய்யப்பட வேண்டும். முன் அளவுகள், வேலையின் விளக்கம், வேலையின் தெளிவான அளவுகள் விவரம் பதிவு செய்யப்படவில்லை. மேலும் பாஸ் ஆர்டர், கவுண்டர் சிக்னேச்சர் சான்றொப்பம் சான்றொப்பம் இல்லை.
சும்மா வாங்கி போடா கிறுக்கு பழைய.
சரிங்களா? அதாவது எம்புக்கு வந்து மெயின்டெனன்ஸ் குறைகள் கொஞ்சம் கம்மியா இருக்கு. சரிங்களா? சரி, அடுத்து சொத்து பதிவேடு, பொருள் ஆறு, சொத்து பதிவேடு.
இல்லை, என்னாச்சு?
ஹலோ, நான் வந்து கொஞ்சம் கவனிங்க. நான் ஒரு மூணு டாபிக் சொல்லிட்டு போனேன். என்னென்ன டாபிக் சொன்னேன்? ஃபர்ஸ்ட் சொன்னது என்னது? நம்ம ஊராட்சியில இயற்கையாகவே அமையப்பட்ட ஏரிகள், குளங்கள், கால்வாய்களை என்ன பண்ணியாச்சு? அதை ஆழப்படுத்தியாச்சா இல்லையா? வெட்டிட்டீங்கல்ல? சரி. அடுத்ததா வந்து இரண்டாவது என்ன சொன்னேன்? நம்ம ஊராட்சிக்கு உட்பட்ட தனிநபர் சொத்துக்களை உருவாக்குதல் சொன்னேன். சரிங்களா? அவங்க வீட்டுக்கு நான் டாய்லெட் கட்டி கொடுத்தல். அடுத்து என்ன சொன்னேன்? ஜோக் பிட்டு, அந்த தனிநபர் உறிஞ்சிகள் ஜோக் பிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி தனிநபர் சொத்துக்களை உருவாக்கு. மூன்றாவதா என்ன சொன்னேன்? மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான இணக்கமான சொத்து அப்படின்னு என்னது? அந்த கட்டிடம். அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இப்போ ஒரு ஒரு பயிற்சி தொடங்கணும், இல்ல ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையானதை என்ன பண்றது? கட்டி கொடுத்து. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊராட்சிக்கு உட்பட்ட எல்லைகள்ல இருபுறம், அதாவது புதிய உட்கட்டமைப்புகளை உருவாக்குதல். நமக்கு ஊராட்சிக்கு உட்பட்ட புதிய உட்கட்டமைப்புனா என்ன? பஞ்சாயத்து அலுவலகம் கட்டுதல், சாலை இருபுறமும் மரக்கன்று நட்டு வளர்த்தல், கால்வாய்களிலே தடுப்பணை அமைத்தல், அதுபோல ஒரு குக்கிராமத்திலிருந்து இன்னொரு குக்கிராமத்துக்கு இணைப்பு சாலைகள், இணைப்பு சாலை என்னது? செம்மண் ரோடு அமைத்தல். அதுபோல் அதுபோக நம்ம கிராம ஊராட்சியினுடைய தெருக்களிலே என்னது வண்ண கற்கள் பதிக்கப்பட்ட பேவர் பிளாக் ரோடு, சிமெண்ட் சாலைகள் அமைத்தல். இதெல்லாம் வந்து புதிய சொத்து தானே. இப்ப இந்த சொத்துலாம் வந்து மழை பெஞ்சாலும் கரையுமா? கரையாது. ஆனா நீங்க வெட்டக்கூடிய அளவு ஏன் குறையுது? மழை பெஞ்சு கரையுது. நல்ல பதில், ஒரே பதில். மக்களுடைய இது வந்து முழுக்க முழுக்க என்னது? மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தினுடைய கிராம சபை. இதுல அந்த திட்டத்தை பத்தி கோரிக்கைகளோ கேள்விகளோ இருக்கணும். நீங்க பொதுவான கேள்விகள் கோரிக்கைகளும் கேட்கக்கூடாது கேட்கக்கூடாது. நம்ம திட்டத்தை பத்தி இந்த கோரிக்கை தான் சொல்லுங்க. ஒருத்தர் வாங்க, எந்திரிச்சு வந்து பேசு. நாங்க உங்க வீடு வீடா கையெழுத்தாங்க வந்தா அவ்வளவு பேசுறீங்க, இங்க வந்து பேச மாட்டேன்றீங்களே. வாங்க.
சரி, ஏமா எந்திரிச்சு நின்று அங்க பார்த்து பேசுங்க. சரி, ஓகே ஓகே, சரி, அப்படியே மைக்ல பேசுங்க சார். இல்ல இல்ல, அவரு அங்கதான் இருக்காங்க. சரி, இல்ல ஃபர்ஸ்ட் யாராவது ஒரு ஆள் நிக்கிற மாதிரி பேசுங்க.
ஏய், சும்மா இரு. ஐயோ, நான் பேசல இதை பத்தி.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஊரில் வந்து இந்த நூறு நாள் வேலை நம்பி நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த தொடர்ந்து எங்களுக்கு வந்து இந்த வேலை கொடுக்கணும். இப்போ வந்து சொன்னாங்க, வேலை பார்க்காதவங்களுக்கு சம்பளம் ஏறி இருக்கு, அதை வந்து நாங்கள் தணிக்கையில் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி மக்கள் வேலை பார்த்த நாள்லையும் சம்பளம் ஏறாமல் இருக்குது, அதையும் கண்டுபிடிச்சி மக்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யணும்னு கேட்டுக்கிறேன் நான். மற்றபடி கட்டடங்கள்லாம் இருக்குது. எங்களுக்கு வந்து கல்யாண மண்டபம் வந்து எங்கள் மக்களுக்கு தேவைப்படுது. இந்த சாலை அமைக்கிறது மாதிரி ஒரு கல்யாண மண்டபம் இந்த அந்த திட்டத்தில் இருந்து செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றிங்க சார்.
இல்லை, அந்த போட்டோவை செலக்ட் பண்ணிக்கலாம். அதை பண்ணிட்டோம். இல்லை, அப்படி
ஒவ்வொரு வீட்டுக்கு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பணித்தளத்தில் வந்து நம்ம எட்டு பேர் தான் இருப்போம். கூடால பிடிஓ யாரோ ஜோனல் டிப்டி ஓவர்சீர் இன்ஜினியர் யாராவது ஆய்வு வந்தாங்கன்னா நீங்கள் காலையில் பத்து பேர் ப்ரெசென்ட் ஆகிட்டு ரெண்டு பேர் ஆப்சென்ட் ஆயிடுங்க, வீட்டுக்கு போயிருங்க. ஆனால் வேலைத்தளத்தில் எட்டு பேர் தான் இருப்போம். இப்போ அவங்க வந்து என்எம்ஆரில் வந்து இன்ன இன்று வந்து எட்டு பேர் தான் பணித்தளத்தில் இருந்தாங்க அப்படின்னு எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்க எம்எம் ஆப் ஆப்பில் ஃபோட்டோ எடுக்கும்போது காலையில் பத்து பேருக்குமே ஆப்சென்ட் ஆயிரும், சாரி ப்ரெசென்ட் ஆயிரும், வந்தது மாதிரி காட்டிடுது. நீங்கள் வராத அந்த இடையில போயிருங்களா, அதுக்கும் சேர்த்து சம்பளம் இருந்தால் இப்போ கண்டுபிடிச்சது. நீங்கள் எடுத்து ஃபோட்டோ காலையில் எடுத்த உடனே நீங்கள் வந்துடுறீங்க வேலைக்கு. இடையில போகும்போது ஆனால் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் பத்து பேருக்குமே சம்பளத்தை ஏற்றி விட்டுறீங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் புல்லுக்கட்டை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறீங்க. இன்ஜினியர் ஓவர்சீர் வரும்போது இல்லைன்னொன்னா ரெண்டு பேருக்கு ஆப்ஷன் போட்டுறாங்க. ஆனால் இவங்க என்ன மாதிரில என்ன பண்ணுறாங்கன்னா இன்னைக்கு வந்து எட்டு பேருக்கு கீழே டோட்டல் போட்டுறாங்க. ஆனால் அன்னைக்கு ஆன்லைனில் பத்து பேருன்னு ப்ரெசென்ட் ஆயிருக்கு. அந்த இல்லை இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி பணம் சம்பளம் ஏறாமல் இருக்காப்பா?
நிறைய இல்ல, அந்த மாதிரி சொல்லுங்க சார். நிறைய பேருக்கு அவங்க ஒரு நாள் ஏதா ஏறி எக்ஸ்ட்ரா ஏறி இருக்குன்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு நாள் இப்ப அஞ்சு- வாரத்துல ஆறு நாள் போயிட்டாங்கன்னா அஞ்சு நாள், ஒரு சிலருக்கு நாலு நாள், இப்படி நிறைய பேருக்கு இந்த வருஷம் நிறைய இதாயிருக்கு. ரெண்டு வருஷத்துலயே அப்படி இதாயிருக்கு.
சார், அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு முழு சம்பளம் தானே அது? அவங்க நீங்க நோட் பண்ணி கொடுக்கீங்களா? நீங்க அதை என்ன மாதிரிலாம் மாற்றுத்திறனாளி நோட் பண்ணி கொடுக்கீங்களா? அது எப்படி? ஆ ஆனால் வரலைன்னு சொல்றாங்களா? ஆ
ஆ அப்படியே எழுப்பா அப்படியே.
சரி. ஆ ஆமாம். இல்லை, ஓ இது முடிச்சு vote of thanks, vote of thanks. சரி சரி. நாலு நாலுகோட்டை ஊராட்சியில இருபத்தி ஆறு கடந்த திங்கட்கிழமை முதல் இன்று வரை நாங்கள் சமூக தணிக்கை மேற்கொண்டு இன்னைக்கு இந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு பண்ணி தந்த கொடுத்த ஊராட்சி செயலாளர், வட்டார வளர்ச்சி அலுவலர், ஒன்றிய பணி மேற்பார்வையாளர், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களுக்கும், அதே மாதிரி இந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்துக்கு திரளாக கலந்து கொண்ட பொதுமக்கள், திட்ட பயனாளிகளுக்கும் எங்களுடைய கிராம வள பயிற்சினர் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். சார், ஓகேட்டா.